கனடாவின் ஒட்டாவாவில் வசிக்கும் ஹெலன் போபட் என்ற பெண் நோய்வாய்ப்பட்ட தனது தாய்க்கு உதவுவதற்காக 5 நாட்களுக்கு பிரித்தானியா சென்றிருந்தார். அவர் ஒரு வாரத்துக்கான மருந்தை மட்டும் எடுத்து சென்றுள்ளார். துரதிருஷ்டவசமாக பயணத்தின் போது அவரது பணப்பை திருடப்பட்டுள்ளது. அதில் அவரது கிரெடிட் கார்டுகள், அடையாள அட்டைகள் மற்றும் அவரது கனேடிய நிரந்தர குடியுரிமை அட்டை ஆகியவை இருந்துள்ளன. தற்போது அவரது PR அட்டை இல்லாமல் ஹெலனால் கனடாவுக்கு திரும்ப முடியாது. அவருக்கு கனேடிய அரசாங்கத்திடமிருந்து ஒரு சிறப்பு பயண ஆவணம் தேவைப்பட்டது. எனினும் அதற்காக ஆன்லைனில் விண்ணப்பித்த போதும் பலனளிக்கவில்லை. இதனை அடுத்து ஹெலன் லண்டனில் உள்ள கனேடிய அலுவலகங்கள் மற்றும் குடிவரவு துறையிடம் உதவி கேட்டுள்ளார். ஆனால் அவரிடம் யாராலும் நேரடியாக பேசவோ பிரச்சனையை சரி செய்யவோ முடியவில்லை. கனடாவில் உள்ள அவரது குழந்தைகளால் கூட ஆன்லைன் போராட்டலை பயன்படுத்தி சிக்கலை தீர்க்க முடியவில்லை. இந்த நிலையில் ஹெலன் பிரித்தானியாவில் தனது மருந்துகள் முடிவடைந்த நிலையில் சிக்கிக் கொண்டார். எவ்வாறாயினும் அவருக்கு சில உதவிகளும் கிடைத்துள்ளன. CBC அரசாங்கத்தை தொடர்பு கொண்ட பிறகு IRCC இறுதியாக அவரது பயண ஆவணத்திற்கு ஒப்புதல் அளித்தது. இப்போது ஹெலன் மீண்டும் கனடாவுக்கு வர விமானத்தை முன்பதிவு செய்ய முயற்சித்துள்ளார். எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சினைகளை தவிர்க்க மக்கள் கனேடிய குடிமக்களாக மாறுவதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.